இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று நாம் தொடர்ந்து பயணத்தில் இருக்கின்றோம். தமிழ்நாட்டில் உள்ள செய்திகளை நம்மால் தொடர்ந்து உடனடியாக பதிவு செய்ய முடியவில்லை. ரெண்டு மூணு நாளாக அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் சூசைட் பண்ணிட்டதை பற்றி வந்து பெரிய அதிர்பதியாக எல்லாரும் பேசி கொண்டிருக்கின்றார் நண்பர்களே. நான் இதைத்தான் கடந்த பத்தாண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதாவது நண்பர்களே, கிட்டத்தட்ட முந்நூறு பவுன் போட்டு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டு கோடி ரூபாயிலேருந்து மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணி வந்து அந்த கல்யாண விழா விருந்துகள் வைக்கின்றார்கள். அதுக்கப்புறம் ஒரு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் பண்ணுறாங்க. பொத்தி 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 கொங்கு கொங்கு நாட்டில் பெண்களை வந்து அவ்வளோ அருமையாக வளர்க்கின்றார்கள். அதாவது வந்து கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஒரு வளர்த்து ஒரு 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 சோசியல் ஸ்டேட்டஸ், பொருளாதார நிலைகள், சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான தாம்பத்தியத்தை பற்றிய புரிதலும் இல்லாமல் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் அது கூட அங்கே இல்லை. எழுபது நாட்கள் எழுபத்தெட்டு நாட்கள் இந்த திருமணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த பையன் கிரியேட் பண்ணியிருக்கான். நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால், இவ்வளோ தூரம் படிக்க வச்சு இவ்வளோ கோடிகள் செலவு பண்ணுறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த தந்திரா வகுப்பு இருந்தால் அந்த தாம்பத்திய கலை வகுப்பு அட்டன் பண்ணியிருந்தாலோ, இல்லை அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு கவுன்சிலிங் பண்ணியிருந்தாலோ இன்னைக்கு எத்தனை கோடிகள் வேணாலும் சம்பாதிக்கலாம். அந்த போன அந்த பச்சை மலர், அது வாட்ஸ்அப்பில் அந்த குரலை கேட்டால் கண்ணீர் வருகின்றது. அந்த உயிரை நம்மால் காப்பாற்ற முடியுமா? இந்த தந்திராவை பற்றிய விழிப்புணர்வு பத்து ஆண்டுகளாக வாட்ஸ்அப்பில் ஜூம்ல நான் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு கல்யாணம் கோடி கோடியாக செலவு பண்ணி பண்ணுறீங்க, ப்ரீ வெட்டிங்க்கு அவ்வளோ கல்யாணம் பண்ணுறீங்க, இந்த கல்யாணம் நிச்சயதார்த்தம்னு ஒன்று ஒரு ப ஒரு பதினஞ்சு நாளைக்கு அதுக்கு அவ்வளோ கோடி செலவு பண்ணுறீங்க, இந்த கல்யாணத்துக்கு விருந்து வகைரா வகையரா வச்சு இவ்வளோ செலவு பண்ணுறீங்களே, அந்த மணமகனுக்கும் மணமகளுக்கும் ஒரு தாம்பத்தியத்தை பற்றி ஒரு புரிதல் இருக்கின்றதா? கோடிக்கணக்கில் பெட்ரூம் கொண்டு வர்றீங்க, ஆயிரக்கணக்கில் வந்து கட்டில மெத்த செய்கிறீங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் தாம்பத்தியத்தை பற்றி புரிதல் இருக்கா? அந்த பெண்ணை கரெக்டான கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அவ்வளோ சென்சிட்டிவாக ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு அவ்வளோ அருமையாக அழகான ஒரு குடும்ப பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்டிருக்கிறது. இவன் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து அந்த அம்மா சொல்கிறதையும் பார்த்தீங்கன்னா அந்த பையன் சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா தகவல்களும் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பத்தியத்தை பற்றி ஒரு செக்ஸ் பற்றி எந்த விதமான புரிதலும் இல்லை. ஒரு பெண்ணை எப்படி அணுகுவது, எப்படி அழகாக கல்யாணம் பண்ண பூ போன்ற ஒரு பெண்ணை, பெண் என்பவள் வீணை போன்று ஒரு அழகா அழகா மீட்டி அந்த பெண்ணை ஒரு அற்புதமாக கொண்டு வரக்கூடிய கலையில் ஒரு அடிப்படை நாலேஜ் தாந்திரா அப்படிங்கிற அடிப்படை தந்திரா இல்லை தாம்பத்தியத்தை பற்றி ஒரு அடிப்படை நாலேஜ் அந்த பையனுக்கு இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடி ரூபா பணம் போனது பெருசு கிடையாது, ஐநூறு பவுன் நகை போனது பெருசு கிடையாது. அந்த பெண்ணை திருப்பி கொண்டு வர முடியுமா? இந்த கல்வி இந்தியாவில் மட்டுமில்லை, உலக லெவலில் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இது வளராத வரலும் இந்த மாதிரி அவலங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த சமூக அவலங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துக்கே இரும்பு மனிதராக உலகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ஒன்றிணைத்த மாமனிதர் சர்தார்பாய் வல்லபாய் பட்டேல் சிலையில் இருக்கும்போது ஏன் மனம் படைத்த ஒளி படைத்த கண்ணினாய் வாவான்னு பாரதி பேசின அற்புதமான மண்ணிலிருந்து நாம் வந்து இங்கே பேசிக்கொண்டு இருக்கின்ற நண்பர்களே, இன்றைக்கு பெண்ணிடம் வந்து தைரியம் இல்லை, வீரியம் இல்லை, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, இதை எல்லாத்த விட பெற்றோர்களுக்கு ஒரு புரிதல் இல்லை என்பது மிகப்பெரிய அவமானம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணுடைய மரணம், அந்த பொண்ணோட பேரை கூட நான் சொல்ல விரும்பல, அந்த சமுதாயத்தில் அந்த பொண்ணோட ஃபோட்டோ போட்டு அந்த பேரை சொல்லி என்ன பண்ணுறாங்க. ஆனால் இது ஒட்டுமொத்த சமுதாயத்தோட புற்றுநோய். அதுவும் சொல்லப்போனால் அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் இல்லை பெற்றோர்களுக்கும் உள்ள ஒரு அடிப்படை பிரச்சனை இதை தீர்க்கவில்லை என்றால் இன்னும் நூறு நூறு மரணங்கள் இது போன்று வரும் நண்பர்களே. ஆகவே உளவியல் மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். இல்லைன்னா தந்திரா வகுப்புங்கிறது இப்போ நிறைய உலகம் முழுவதும் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த கட்டில் இன்பத்தை பற்றி ஒரு புரிதலும், செக்ஸை எப்படி அனுபவங்கிறது, அந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுக்கு தாம்பத்தியத்தை பெரிய அறிவு இருக்கா, இவங்கெல்லாம் சொல்கிற ரிப்போர்ட்டை பார்த்தா ஒரு காட்டு முராண்டியாக இருந்திருக்கான், ஒரு வெறியனாக இருந்திருக்கான், கோம வெறியனாக இருந்திருக்கான். படித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பூ போன்ற ஒரு மல், இவங்களுடைய சமுதாய சுச்சுவேஷன் வேறு, அவங்களுடைய சமுதாய சுச்சுவேஷன் வேறு. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை அணுகும்போது அதை எப்படி அணுகியிருக்கணும், அந்த எந்த விதமான சூழ்நிலையும் இல்லை என்பதே கொடுமையான விஷயம் நண்பர்களே. இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்களை பார்ப்போம். தொடர்ந்து நான் டூர்லையும் வெளி வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணங்கள் இருக்கிறதுனால அடிக்கடி வீடியோ போட முடியல நண்பர்களே. தொடர்ந்து சமுதாயத்தின் குரலாக ஒலித்துக் கொண்டிருப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழியனம்.